Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நம்ம ஏசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஏசி பயன்பாட்டை குறைத்து மின் கட்டணத்தை மிச்சப்படுத்துங்கள். உலக வெப்பமயத்தால் காரணமாக ஏசி பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் அதிகரிக்கும் மின் கட்டணம் நம்மை கவலை கொள்ள வைக்கிறது. அப்படி என்றால் ஏசி பயன்பாட்டை குறைத்து மின் கட்டணத்தை எப்படி மிச்சப்படுத்துவது? ஏசி ரிமோட்டில் உள்ள ரகசியம். ஏசி ரிமோட்டில் உள்ள டைமர் வசதியை பயன்படுத்தி ஏசியை தானாக ஆஃப் செய்யலாம். இரவு தூங்கும் பொழுது ஏசியை ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு தானாக ஆஃப் செய்யும்படி அமைத்து கொள்ளலாம். இதன் மூலம் தேவையற்ற மின் நுகர்வு தவிர்க்கப்பட்டு மின் கட்டணம் குறையும். ஏசி டைம் சேவரை சிறிதளவு உயர்த்துங்கள். ஏசி டெம்பரேச்சரை ஒரு டிகிரி கூட்டுவதன் மூலம் ஆறு பர்சன்ட் மின் உபயோகத்தை குறைக்க முடியும். அதாவது இருபது டிகிரி செல்சியஸை வைப்பதற்கு பதில் இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸில் வைத்தால் இருபத்தி நாலு பர்சன்ட் குறைக்க முடியும். மின்சாரத்தை மின் மிச்சப்படுத்த முடியும். அறைக்குள் வெப்பம் புகாமல் தடுங்கள். ஏசி பயன்படுத்தும் அறைகளின் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடி வைப்பதன் மூலம் வெளியில் இருந்த வெப்பம் உள்ளே புகாமல் தடுக்கலாம். மேலும் ஜன்னல்களின் கருப்பு திரை போடுவதன் மூலம் வெப்பத்தை குறைக்கலாம். ஏசியை சுத்தம் செய்வதன் ஃபில்டர் மூலம் அறை மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். நம்பர் ஒன், ஏசி பயன்படுத்தும் இடத்தில் தேவையற்ற பொருளை வைக்க வேண்டாம். நம்பர் டூ, குளிர்பானம், ஐஸ்கிரீம் வைக்க வேண்டாம் அறையில். நம்பர் த்ரீ, மின் விசிறி பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியில் சீராக வைக்கலாம். இந்த குறிப்புகளை பயன்படுத்துவதன் மூலம் மின் கட்டணத்தை குறைத்து பணத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.